ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடே இல்லையா, ஸோ காலைல எந்திரிச்சிட்டு சரி விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லி விளக்கேற்றிட்டு நான் வந்து இந்த கப் சாம்பிராணி தாங்க யூஸ் பண்ணுவேன். ஸோ நார்மல் சாம்பிராணியை விட இந்த கப் சாம்பிராணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் ஸ்ரீ கந்த விலாஸ் அப்படின்னு சொல்லி இந்த பிராண்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு கோயிலில் அந்த ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லைங்களா, அவங்க சாம்பிராணிலாம் போட்டால் அதே மாதிரி ஒரு டிவைன் ஃபீல் கொடுக்கும். அப்படியே அந்த எக்ஸாக்ட் அந்த இது இல்லைனா கூட ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாதிரி ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் அந்த சாம்பிராணிக்குனே உரிய ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா, ஸோ அது இருக்கும். கண்டிப்பாக இந்த பிராண்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி ஒன் டென் தான் இருக்கும். அதுக்கப்புறம் லாகின் பண்ணி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டீலாம் குடிச்சிட்டு நான் ரொம்ப நாள் அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருந்த இந்த டாப் வந்து நைக்கால ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அதுவும் வந்துச்சு. எனக்கு இந்த பிளாக் டாப் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் லாக் ஆஃப் பண்ணிவிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு gulab jamun packet buy one get one இருந்துச்சு. நான் எப்போவுமே gulab jamun பாக்கெட் வந்து ஒன்று திவாலிக்கு முன்னாடியே பண்ணிடுவேன், இன்னொன்று திவாலி அன்னைக்கு பண்ணுவேன். ஸோ அதாவது திவாலி நைட்டு. அண்ட் டேஸ்ட்டும் ஷேப்பும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு திவாலி கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அது என்னன்னு சொல்லி அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். பை.